Metro T N news channel நேயர்களுக்கு வணக்கம். திருப்பூரில் கால் வைத்த எடப்பாடி பழனிசாமி, பொள்ளாச்சி ஜெயராமனும் கிளம்பி வர்றாரு. சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணிகளை முறையாக மேற்கொள்ளாத திருப்பூர் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும், உரிய நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்த்து வரும் தமிழக அரசை கண்டித்தும் இன்று திருப்பூரில் அதிமுக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறது. பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் நடைபெறும் இந்த போராட்டம் குறித்து அறிவிப்பை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ளார். தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் அதிமுகவை பலப்படுத்தி திமுகவுக்கு எதிரான வலிமையான கட்சி தாங்கள்தான் என்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் அதிமுகவுக்கு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து திமுகவுக்கு எதிராக அதிமுக போராட்டங்களை ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடத்தி வருகிறது. அந்த வகையில் திருப்பூர் மாநகராட்சியை கண்டித்தும் இன்று போராட்டம் நடத்துகிறது. ஏற்கனவே அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நாங்கள்தான் நிறைவேற்றினோம். திருப்பூர் மாநகருக்கு நான்காம் குடிநீர் திட்டத்தை அதிமுக அரசுதான் நிறைவேற்றியது. திமுக என்ன செய்தது என்று கேள்விகளை எழுப்பி வரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று மீண்டும் திருப்பூரில் ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறார். இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருப்பதாவது: திருப்பூர் மாநகராட்சியில் அதிமுக ஆட்சியில் எம்சிசி எனப்படும் இருபத்தி ஐந்து நுண் உரமாக்கல் மையங்கள் மற்றும் மூன்று உலர் கழிவு மீட்பு மையங்கள் நிறுவப்பட்டு மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகள் முழுவதும் குப்பைகள் முறையாக தரம் பிரித்து செயல்பட்டு கொண்டிருந்த மையங்களை முற்றிலுமாக முடக்கி வைத்து தற்போது ஒவ்வொரு வார்டிலும் டன் கணக்கில் குவிந்துள்ள குப்பைகளை அகற்றாமல் டாலர் சிட்டி என்ற பெயரில் மாறி குப்பை நகரம் என்ற நகரமாக மாற்றி சுகாதார சீர்கேட்டின் காரணமாக தொற்று நோய் ஏற்படும் அபாய நிலை உள்ளது. நிலைமை இவ்வாறு இருக்கையில் திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் முன் தேதியிட்டு குப்பை வரியை நூற்றி ஐம்பது சதவீதம் உயர்த்தியதோடு குப்பைகளை தரம் பிரித்து வழங்காத வீட்டு உரிமையாளர்களுக்கு ஐம்பது ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் பகிரங்கமாக மிரட்டும் திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் தமிழ்நாட்டில் நடைபெற்று வரும் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணிகளை முறையாக மேற்கொள்ளாத மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும் உரிய நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்த்து வரும் திமுக அரசை கண்டித்தும் அதிமுக திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பத்து முப்பது மணியளவில் திருப்பூர் குமரன் சிலை அருகில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் முன்னாள் அமைச்சர் பொள்ளாச்சி ஜெயராமன் எம்எல்ஏ தலைமையிலும் முன்னாள் அமைச்சர் Udumalai K Radhakrishnan M L A, M S M Anand M L A, கழக அமைப்பு செயலாளர் திருப்பூர் சி சிவசாமி, முன்னாள் எம்பி திருப்பூர் தொகுதி K N Vijayakumar M L A, திருப்பூர் மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் ஆர் அன்பகம் திருப்பதி, திருப்பூர் மாநகராட்சி கொறடா எம் கண்ணப்பன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெறும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திருப்பூர் மாநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த கழக சார்பு அணிகளின் நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்டத்தின் பல்வேறு நிலைகளில் பணியாற்றி வரும் நிர்வாகிகள், திருப்பூர் மாநகராட்சி மாமன்ற இன்னாள் முன்னாள் வார்டு உறுப்பினர்கள், கழக உடன்பிறப்புகள், வியாபாரிகள், பல்வேறு தரப்பட்ட தொழிலாளர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் அனைவரும் பெருந்திரளான அளவில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை பின்தொடருங்கள்.